மானியத்தில் முதலமைச்சரின் சோலார் பம்ப் செட் விவசாயிகளுக்கு எண்பது சதவீதம் மானியம் தரும் சூப்பர் திட்டம். சோலார் பேனல்கள் மூலம் சூரிய ஒளியில் இருந்து மின்சாரம் தயாரிக்கும் நடைமுறை பல துறைகளில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் விவசாய துறையில் சோலார் நடைமுறையை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே தமிழக அரசு முதலமைச்சரின் சோலார் பம்பு செட்டு மானிய திட்டம் என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. தமிழகத்தில் விவசாயத்திற்கு தேவையான மின்சாரம் இலவசமாக வழங்கப்பட்டு வந்தாலும் சூரிய ஒளியில் இருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய சோலார் நடைமுறையும் பெரும் வரவேற்பினை பெற்று வருகிறது. இதற்கு காரணம் சுற்றுச்சூழலையும் பாதிக்காத வகையில் இந்த திட்டம் உள்ளதுதான். அதனால்தான் சோலார் நடைமுறையை விவசாயத்திலும் பயன்படுத்த தமிழக அரசு முடிவெடுத்தது. இதற்காகவே மூன்று வருடங்களுக்கு முன்பு முதலமைச்சரின் சூரிய சக்தி பம்பு செட்டுகள் திட்டம் என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தி செயல்படுத்தியும் வருகிறது. கிணற்று பாசனத்துக்கு மின்சார தேவை அதிகரித்து வரும் நிலையில் சூரிய சக்தியை சோலார் பேனல்கள் மூலம் மின்சாரமாக தயாரித்து அதை விவசாயத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்பது இந்த திட்டத்தின் பிரதானமான நோக்கமாக உள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு எழுபது சதவீதம் மானியத்தில் சோலார் பம்பு செட்டுகள் அமைத்து தரப்படுகிறது. இதனால் பகல் நேரத்தில் சுமார் ஆறு முதல் எட்டு மணி நேரம் வரை தடையற்ற மின்சாரத்தை பெற்று கிணற்று பாசனத்தை விவசாயிகளால் எளிதாக மேற்கொள்ள முடியும். இந்த திட்டத்தின் பலனை பெற வேண்டுமானால் ஏற்கனவே கிணறு அமைத்ததன் மின் இணைப்பு இல்லாமல் டீசல் என்ஜின் மூலம் பாசனம் மேற்கொள்ளும் விவசாயிகளாக இருக்க வேண்டும். ஒருவேளை புதிதாக கிணறு அமைத்திருந்தால் அது அரசு வரையறுத்துள்ள நிலநீர் பாதுகாப்பான குறுவட்டங்களில் இருந்தால் மட்டுமே பயன்பெற முடியும். எனவே ஆதார் கார்டு, சிறு குறு விவசாயிகளுக்கான சான்றிதழ், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, வங்கி கணக்கு, புத்தகத்தின் முதல் பக்கம், சொந்த நிலத்திற்கான சிட்டா மற்றும் அடங்கல், ஆதி திராவிட பழங்குடியினர் பிரிவைச் சேர்ந்தவர்களாக இருந்தால் ஜாதி சான்றிதழ் போன்ற ஆவணங்களை வைத்திருக்கும் விவசாயிகள் P M Kisan dot T N G O dot in என்ற வெப்சைட்டிலோ அல்லது உழவன் செயலியின் மூலமாக விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்தின் மூலம் சூரிய சக்தியால் இயங்கும் பம்பு செட்டுகள் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் பிரிவினைச் சேர்ந்த சிறு குறு விவசாயிகளுக்கு எண்பது சதவீத மானியத்தில் முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. மேலும் பொது பிரிவினை சார்ந்த சிறு குறு விவசாயிகள் மற்றும் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் பிரிவைச் சேர்ந்த இதர விவசாயிகளுக்கு எழுபது சதவீத மானியத்திலும் இதர விவசாயிகளுக்கு அறுபது சதவீத மானியத்திலும் வழங்கப்படுகிறது.